வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது தஞ்சாவூர் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் 3 தான். ஏற்கனவே 2 பாகங்களை சேனல்ல அப்லோடு பண்ணியிருக்கேன். இதுல சங்கு சக்கரத்தோட இருக்கிற முருகன் கோவில், ஜடாரி வைக்கிற சிவன் கோவில், இந்த கோவில்களும் இந்த லிஸ்ட்ல இருக்கு. பார்க்கலாம் வாங்க. முதலாவதா நாம பார்க்க போறது நல்லூர்ல இருக்கிற பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவன் தினமும் 5 நிறங்கள்ல மாறுறாரு. தாமிர நிறம், நவரத்ன பச்சை நிறம், சிவப்பு நிறம், என்ன நிறம் அப்படின்னு சொல்ல முடியாத நிறம், தங்க நிறம், இந்த கலர்ல இவர் தினமும் மாறிக்கிட்டே இருக்கிறாரு. மகம் நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய தலமும் இது. இந்த கோவில்ல தான் ஜடாரி வைக்கிற பழக்கம் இருக்குது. நாவுக்கரசருக்கு சிவன் தன்னோட பாத தரிசனத்தை கொடுத்ததுனால பக்தர்களுக்கும் ஜடாரி வைக்கிற பழக்கம் இங்க இருக்கு. ரெண்டாவதா நாம பாக்குற சிவன் கோவில் திருக்குடந்தை கீழ்கோட்டத்துல இருக்கிற நாகேஸ்வரர் கோவில். இந்த கோவில ஆதிசேஷன் வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. ராகு தோஷத்துக்கான பரிகார தலமாவும் இது இருக்குது. அப்பர் சம்பந்தரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். இங்க இருக்கிற நடராஜர் மண்டபம் தேர் வடிவத்துல செய்யப்பட்டு இருக்குது. மூணாவதா இருக்கிறது நாதன் கோவில்ல இருக்கிற ஜெகநாதன் கோவில். இங்க இருக்கிற பெருமாளை நந்தியும் பிரம்மாவும் வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. திருமங்கை ஆழ்வார் இந்த தலத்து பெருமாளை பற்றி பாடல்கள் பாடியிருக்கிறாரு. நரம்பு சம்பந்தமான நோய்களை தீர்ப்பவரா இந்த பெருமாள் இருக்கிறாரு. அடுத்து பார்க்க போறது ஆதனூர்ல இருக்கிற ஆண்டலுக்கும் ஐயன் கோவில். இங்க இருக்கிற பெருமாள் பள்ளி கொண்ட கோலத்துல மரக்கால தலையில வச்சபடி காட்சி தராரு. அது மட்டும் இல்லாம ஏடும் எழுத்தாணியும் இவர் வச்சிருக்கிறாரு. திருமங்கை ஆழ்வாருக்கு இந்த பெருமாள் காட்சியும் கொடுத்திருக்காரு. அஞ்சாவதா பார்க்க போறது தஞ்சாவூர்ல இருக்கிற நீலமேக பெருமாள் கோவில் தான். இங்க நீலமேக பெருமாள், வீர நரசிம்மர், மணிக்குன்ற பெருமாள் இவங்க 3 பேரும் தனித்தனி கோவில்கள்ல இருக்கிறாங்க. பூதத்தாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் இவங்க 3 பேரும் இந்த 3 பெருமாள்களை பாடியிருக்காங்க. அடுத்து கோவிலடியில இருக்கிற அப்பக்குடத்தான் கோவில். இந்த தலத்து பெருமாள் பள்ளிகொண்ட கோலத்துல காட்சி தராரு. இரவு நேரத்துல இவருக்கு அப்பத்தை நைவேத்தியமா படைக்கிறாங்க. இவர் மார்க்கண்டேயரோட யமபயத்தை நீக்கி இருக்கிறாரு. யமபயம் நீங்கவும் ஆயுள் விருத்திக்காகவும் இங்க வழிபாடு செய்யறாங்க. ஏழாவதா பார்க்க போறது கண்டியூர்ல இருக்கிற ஹரசாப விமோச்சன பெருமாள் கோவில். திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை பாடியிருக்கிறாரு. பிரம்மாவுக்கு கர்வம் ஏற்பட்டதுனால சிவன் அவரோட ஒரு தலையை புடுங்கி எரிஞ்சிடுறாரு. அதனால அவருக்கு தோஷம் ஏற்படுது. சிவனோட தோஷம் நீக்கிய தலம் இது. அடுத்ததா கபிஸ்தலத்துல இருக்கிற கஜேந்திர வரதன் கோவில். இந்த கோவில்ல பெருமாள் முதலை யானை இருவருக்குமே சாப விமோச்சனம் கொடுத்திருக்கிறாரு. யானைய காப்பாத்துறதுக்காக பெருமாள் கருடன் மேல வந்த சிற்பமும் முதலை யானை சிற்பமும் இங்க இருக்குது.
அடுத்ததா அழகாபுத்தூர்ல இருக்கிற படிக்காசுநாதர் கோவில். இந்த கோவில்ல தான் வித்தியாசமா முருகன் சங்கு சக்கரத்தோட காட்சி தராரு. இங்க வாழ்ந்தவர் புகழ் துணை நாயனார். இவர் மக்களோட பசியை தீர்க்கிறதுக்காக சிவன் தினமும் படிக்கட்டுல ஒரு பொற்காசை வச்சிருவாராம். அதனாலதான் இந்த சிவனுக்கு படிக்காசுநாதர் அப்படின்னு பேரும் வந்திருக்கு. கடைசியா நாம பார்க்க போறது திருவிஜயமங்கையில இருக்கிற விஜயநாதேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவன் மேல அர்ஜுனன் வில்லால் அடித்த தடமும் இருக்குது. செய்யும் செயல்ல வெற்றி ஏற்பட இந்த சிவனை வழிபாடு செய்யறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட 2 பாகங்களுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.